தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் KS Kavikannan இரு வணக்கம். மீன் குழம்பு வைப்பது எப்படி எனக்கு தெரிந்த விஷயத்தை நான் சொல்கிறேன், சரிங்களா? நண்பர்களே, உறவுகளே, தெரிஞ்சுடுங்க. தக்காளி அரை கிலோ மீனுக்கு 2 பல்லாரி வெங்காயம், 2 தக்காளி நல்லா பொடிசாக வெட்டி வந்து வதக்கிடணும். நல்லா வதக்கிக்கிடணும். வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த சக்தி மசாலா இது மீன் பொடி போடணும். அதுக்கப்புறம் காரத்துக்கு மிளகாய் பொடி போடணும். அதுக்கப்புறம் மல்லித்தூள் போடணும், சரிங்களா? இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடணும். மிதமான சூட்டில் வச்சு நல்லா வதக்கிடணும், சரிங்களா? அதுக்கப்புறம் புளியை கரைச்சி நல்லா ஊற்றணும். நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் புளியை கரைச்சி நல்லா ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டதுக்கப்புறம் இதை பாருங்கள், இந்த மீன் அது வந்து பால் என்ன பால் மீன் ஏதோ சொன்னாங்க, ஏதோ ஒரு மீன். இந்த மீனை வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டாச்சுன்னா குழம்பு ரெடி, சரிங்களா? மீன் குழம்பு ரெடி. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இப்போ உள்ள பெண்கள் ரசமே வைக்க தெரியாமல் இருக்காங்க, ரசமே வைக்க தெரியாமல் இருக்காங்க. நான் மீன் குழம்பு வைக்கேன். நான் ஒரு பேச்சுலர் இருந்துட்டு மீன் குழம்பு வைக்கேன். பார்த்தீங்களா? நல்லா கொதிக்கிற தண்ணியில் மீனை போட்டாச்சு. ஒரு 5 நிமிஷத்தில் மீன் குழம்பு ரெடி ஆயிரும், சரிங்களா? ஆமாம், எனக்கு தெரிஞ்ச நான் மீன் குழம்பு பற்றி நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வைப்பீங்களோ எனக்கு தெரியாது, சரிங்களா? மீன் குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு அதுன்னு ஒரு அரை மணி நேரம் ஆகும் சாப்பிட்றதுக்கு, என்னன்னு தெரில. சரி, ரைட்டு, ஓகே. நண்பர்களே, உறவுகளே, தமிழ் உறவுகளே, யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் KS கவிக்கண்ணனின் இரவு வணக்கம். ஒரு மீன் குழம்பு வச்சாச்சு.